கையில தெர்மோகோல் பாக்ஸ் வச்சிருக்கப்பவே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, நம்ம இன்னைக்கு incubator தான் செய்ய போறோம். அதுவும் ஒன் டுவெண்ட்டி egg capacity வெறும் தொள்ளாயிரம் ரூபாயில செய்ய போறோம். ஃபர்ஸ்ட் நம்மளோட டெம்பரேச்சர் கண்ட்ரோலரை ஒரு ஓரமா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சென்சாரை டெம்பரேச்சர் கண்ட்ரோலர்ல கனெக்ட் பண்ணிட்டு ஒரு ஹோல் போட்டு அதை தெர்மோகோல் பாக்ஸ்குள்ள விட்டுருங்க. சின்னதா ஒரு ஒயர் எடுத்து அதை டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் இருக்க கே ஜீரோ அப்படிங்கிற டெர்மினல்ல கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஒயரோட இன்னொரு எண்டை பல்ப் ஹோல்டரோட பாசிட்டிவ்ல கொடுத்துருங்க. இன்னொரு சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷன் எடுத்துக்கோங்க. அதுல இருக்கிற நெகட்டிவை பல்ப் ஹோல்டரோட நெகட்டிவ்ல கொடுத்துருங்க. சிங்கிள் ஃபேஸ் கனெக்ஷன்ல இருக்க இன்னொரு பாசிட்டிவ் ஒயர் எடுத்து கே ஒன் அப்படிங்கிற டெர்மினல்ல கொடுத்துருங்க. அடுத்து ஒரு டுவெல் வோல்ட் டிசி ஃபேன் எடுத்துக்கோங்க. அதோட பாசிட்டிவ் நெகட்டிவை டுவெல் வோல்ட் அடாப்டரோட பாசிட்டிவ் நெகட்டிவ் கூட கனெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதுல இருக்கிற பாசிட்டிவ் எடுத்துட்டு போய் கண்ட்ரோலர்ல இருக்க டுவெல் வோல்ட் கூட கனெக்ட் பண்ணிருங்க. அடுத்தது இதுல இருக்கிற நெகட்டிவ் எடுத்துட்டு போய் அதுல இருக்கிற கிரவுண்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன்ல கனெக்ட் பண்ணிருங்க. ஃபைனலா நம்மளோட பல்பையுமே வந்துட்டு ஹோல்டர்ல கனெக்ட் பண்ணியாச்சு. அவ்வளவுதாங்க, நம்மளோட incubator ரெடி ஆயிடுச்சு. இதுல டெம்பரேச்சர் வந்து தேர்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வந்து மெயின்டைன் பண்ணணும். இதுல டெம்பரேச்சர் நான் ஏற்கனவே செட் பண்ணிருக்கேன். இந்த பாக்ஸோட ரேட்டு ஃபோர் ஃபிஃப்டிங்க. மீதி இருக்கிற எல்லா மெட்டீரியலும் சேர்த்து எனக்கு ஒரு ஃபோர் சிக்ஸ்டி வந்துச்சு. மொத்தமா இதோட ரேட் வந்து பாத்தீங்க அப்படின்னா நைன் டென். லைட்டா மண்ணு போட்டுட்டு தெர்மோகோல்ல நீங்க முட்டையை வைக்க ஆரம்பிக்கலாம். நான் உங்களுக்கு சும்மா சாம்பிளுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முட்டையை வச்சிருக்கேன். incubator எப்படி இருக்குன்னு கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.